இது தொட்டார வனத்தில் வரும்பொழுது என்னால் அடக்கவே முடியவில்லையே சாமி. நான் என்ன செய்வேன்? இந்த வனத்தில் வரும் பொழுது என் கால்கள் எல்லாம் நோகின்றது சாமி. இந்த பாவி என்ன செய்வேன்? ஐயோ, எந்த வனந்தனி வந்திடு வேளையில் ஐவர் கோவே.
இந்த வனந்தனில் வந்துடு வேளையில் ஐவர் கோவே.
நாதான் எந்த வனந்தனி வந்துடு வேளையில் ஐவர் கோவே.
ஐயா எந்த வனந்தனில் வந்துடு வேளையில் ஐவர் கோவே.
எனக்கு காய்கள் நோகுது, கண்கள் சோறுது ஐவர் கோவே.
எனக்கு காதல நோகுதே கண்கள் சோறுதே ஐவர் கோவே.
சாமி ஐயோ, எனக்கு காய்கள் நோகுது, கண்கள் சோறுது ஐவர் கோவே.
ஐயோ கால்கள நோகுதே கண்களும் சோறுதே ஐவர் கோவே.
சாமி, இந்த தொட்டு தூரம் அந்த பிள்ளை வரும் பொழுது என்னால் நடக்கவே முடியவில்லையே சாமி. அது மட்டுமல்லாமல் எங்க வனத்திலே வரும் பொழுது ஐயோ நல்ல தண்ணி தாக நாக வரழுது ஐவர் கோவே.
அங்கே நல்லா தண்ணி தாக அவள் உளருதே ஐவர் கோவே.
எனக்கு பச்சை தண்ணி தாக பள்ளை வரழுது ஐவர் கோவே.
எனக்கு பச்சா தண்ணி தாக பல்ல உளருதே ஐவர் கோவே.
சாமி ஐயோ ஐயோ பச்சை தண்ணி தாகம் பள்ளி வரழுது ஐவர் கோவே.
பச்சா தண்ணி தாக பல்ல உளருதே ஐவர் கோவே.
சாமி சாமி, இந்த வனத்தில் வரும் பொழுது எனக்கு தண்ணீர் தாகமாகவே இருக்கின்றது. இந்த பாவி உங்களோட சேர்ந்து வைகுந்தம் வந்து சேர முடியாதா? இந்த பாவி என்ன பாவம் செய்தி? ஐயோ கூலி குறைத்தேனா குறையிட்டேனா ஐவர் கோவே.
ஐயோ கூலி குறைத்தேனோ குறுநலிட்டேனோ ஐவர் கோவே.
சாமி, இந்த பாவி சொல்லு சாமி. நாதான் கூலி குறைத்தேனா குறையிட்டேனா ஐவர் கோவே.
ஐயோ கூலி குறைத்தேனோ குறுநலிட்டேனோ ஐவர் கோவே.
சாமி, நான் பிள்ளை பக்கை பார்த்து கள்ளி பகைத்தேனா ஐவர் கோவே.
ஐயோ பிள்ளை பால் கேட்டற்கு தண்ணீர் பால் கொடுத்தேனோ ஐவர் கோவே.
சாமி, இந்த பாவி என்ன செய்வேன்? நான் தான் பச்சை வந்தவரை பின் போக சொன்னேனா ஐவர் கோவே.
ஐயோ பிச்சைக்கு வந்தோரே என்பவ சொன்னீரோ ஐவர் கோவே.
சாமி என்ன செய்வேன்? என்று அன்னப்பட்டு வந்தவர் கையில் என்று சொன்னேனா ஐவர் கோவே. சாமி என்ன செய்வேன் சாமி?
இல்லைன்னு சொல்வேனோ ஐவர் கோவே.
சாமி இந்த பாவி என்ன பாவ செய்தி? யாரோ உயர்ந்த மனிதன் வா வா என்று அழைக்கின்றானே, இந்த பாவியின் வைகுண்டம் வந்து சேர முடியாதா? அது மட்டும் இல்லாமல் ஐயோ எந்த வனந்தனில் வந்திடும் வேலையில் ஐவர் கோவே.
ஐயோ எந்த மனந்தனில் வந்துடு வேலையில் ஐவர் கோவே.
என்ன செய்வேன் சாமி? எனக்கு கால்கள் நோகுது, கண்கள் சோறுது ஐவர் கோ.
ஐயோ கால்கள நோகுத கண்கள் சோறுது ஐவர் கோவே.
அம்மா துருவதியை சந்தனமலச் சோலையிலே மாட்டு விட்டே அம்மா. என்ன செய்வது துருவாதா? தாய்க்கு தாயாக மனைவிக்கு மனைவாக ஐவருக்கு இருந்த எல்லை அம்மா. ஐவரை விட்டு பிரிந்து விட்டாய் அம்மா. என்ன செய்வோம்? எப்பறப்பில் உன் முகத்தை காங்க போறேன் அம்மா? எந்த ஜம்மத்தில் நீ காங்க போறேன் தாய்? மாண்டு விட்டருகளே என்ன செய்வி? அண்ணா தர்மர் அண்ணா, நமது தேவி துரோபதி இந்த சந்தன மரச்சோலையிலே மாண்டு விட்டார் அண்ணா, மாண்டு விட்டார்.
தம்பிமார்கள் என்ன தெரிவிக்கின்றீர்கள்?
ஆமண்ணா,
நாம் 6 பேர்கள் உயிரோடு வந்து சேரும்போது இந்த சந்திர மாந்தோப்பிலே வந்தவுடன் நமது துரோபதாவை இறந்து விட்டாளே, இறந்து விட்டாளே. ஆஹா, என்ன செய்வேன் தம்பிமார்களே?
உண்மைதான் அண்ணா.
ஐயோ நான் என்ன செய்வேன் துரோபதையே, எங்களை அந்திரத்தில் விட்டாயம்மா துரோபதையே.
ஐயோ ஐயோ நான் என்ன செய்வே துரர்வாதையே, எங்களை அந்திரத்தை விட்டிரோமா துரர்வாதையே.
ஐயோ ஐயோ நான் என்ன செய்வேன் துரோபதையே, எங்களை அந்திரத்தில் விட்டாயம்மா துரோபதையே.
அம்மா ஐயோ நான் என்ன செய்வேன் துரர்வாதையே, எங்களை அந்திரத்தை விட்டிரம்மா துரர்வாதையே.
அம்மா பாஞ்சால ராஜன் பெற்ற துரோபதையே, எங்களை பரிதவிக்க விட்டாயம்மா துரோபதையே. அம்மா
ஐயோ பாஞ்சால ராஜன் பெற்று துரர்வாதையே, நாங்கள் பத்திரியே பிரிந்தோம் அம்மா துரர்வாதையே.
அம்மா இவருக்கும் தேவியாரே துரோபதையே, நீதான் அழியாத பத்தினியே திரௌபதியே. அம்மா
அம்மா ஐவருக்கு தேவி அம்மா துரர்வாதையே, எங்களை அந்திரத்தை விட்டிரம்மா துரர்வாதையே.
அம்மா பாஞ்சால ராஜன் பெற்ற திரௌபதியே எங்களை பரிதவிக்க போனீர் அம்மா திரௌபதியே. அம்மா
அம்மா பாஞ்சாலல் ராஜன் பெற்ற துரர்வாதையே, நீங்கள் பத்தினியே பிரிந்தோம் அம்மா துரர்வாதையே.
அம்மா என்று காண போறோம் அம்மா திரௌபதியே, நீதா இவ்வனத்தில் மாண்டீர் அம்மா திரௌபதியே.
அம்மா என்ன சொல்ல போறோம் அம்மா துரர்வாதையே, நாங்கள் இந்த மனத்தை விட்டோம் அம்மா துரர்வாதையே.
ஐயோ கண்ணான கண்மணியே திரௌபதியே, நீதான் கண்ணடைந்து போனீரம்மா திரௌபதியே.
அம்மா கண்ணனா கோமணியே துரர்வாதையே, நாங்கள் கண்களை இங்கே விட்டீரம்மா துரர்வாதையே.
நீதான் என்ன செய்வோ ஏது செய்வோ திரௌபதியே, எங்களை இவ்வனத்தில் விட்டாயம்மா திரௌபதியே.
அம்மா என்ன செய்வோம் ஏது செய்வோம் துரர்வாதையே, நாங்கள் இந்த மனத்தில் விட்டீரம்மா துரர்வாதையே.
அம்மா அம்மா பாஞ்சால ராஜன் பெற்ற பத்தினி திரௌபதியே, பத்தினி திரௌபதியே. அம்மா பாஞ்சால ராஜன் பெற்ற, பாஞ்சால ராஜன் பெற்ற எங்கள் பத்தினி திரௌபதியே, பத்தினி திரௌபதியே. அம்மா ஐவருக்கோ தேவியாரே, ஐவருக்கோ தேவியாரே, எங்களை அந்தரத்தில் விட்டீரம்மா, அந்தரத்தில் விட்டீரம்மா. இந்த தொட்டுவனோ தண்ணிலதான், தொட்டுவனோ தண்ணிலதான் எங்களை விட்டு விட்டு போனீரம்மா, விட்டு விட்டு போனீரம்மா.
அம்மா, ஐவருக்கும் தேவையாக இருந்து அழியாத பத்தியாக இருந்தாயே, இந்த தொட்டுவனம் சந்தனம் மாந்தோப்பில் வந்தவுடன் எங்களெல்லாம் விட்டு விட்டு பிரிந்து விட்டாய் அம்மா. தம்பிமார்களே, 5 பேருக்கு மனைவியான துரோபதா இறந்து விட்டாள். நாம் உயிரோடு வந்து சேரும்போது ஒருவரை பிரித்து விட்டு போகும்போது ரொம்ப மன கஷ்டமாக இருக்கின்றது. ஆகவே நம்ம துரோபதாவை எடுத்து அடக்கம் செய்துவிட்டு பிறகு செல்வோம். அப்படியே ஆகட்டும்.
அடக்கம் செய்தேனே மணக்கோடி மாதவ அடக்கம் செய்தேனே,
அடக்கம் செய்தார் அந்த மலக்கோடியால் தன்னை,
அடக்கம் செய்தேனே மணக்கோடி மாதவ
அடக்கம் செய்தார் அந்த மலக்கோடியால் தன்னை,
அடக்கம் செய்தேனே துரோபதி அடக்கம் செய்தேனே.
அடக்கம் செய்தேனே துரோபதை அடக்கம் செய்தேனே. தம்பி பீமசேனா, துரோபதை எடுத்து அடக்கம் செய்துவிட்டு ஈமக்காரத்தை நடத்திவிட்டு அதை சீக்கிரம் வாருங்கள் போகலாம்.
அண்ணா அண்ணா, துரோபதி அடக்கம் செய்து விட்டோம். அது சீக்கிரமாக உயிரோடு வைகுந்தம் செல்ல வேண்டும். நமது 5 பேர் ஆகுது. அப்படி இருக்கும் பொழுது தேவி துரோபதி முட்டலை ஏன் நம்மளோட உயிரோடு வைகுந்தம் வரமுடியவில்லை? அந்த மாயவர் பாதத்தை ஏன் காங்க முடியவில்லை? ஏன் என்ன தவறு செஞ்சா, என்ன பாவம் செஞ்சா, ஏன் என் நம்மளோட வர முடியாத அளவுக்கு இந்த சந்திரமலை சோலையிலை மாண்டு விட்டார் என்று என்னிடத்தில் கூறிவிட்டால் என்னோட மனம் ஆறுதல் இருக்கும், வேறொன்றும் இல்லை. என்ன அண்ணா?
தம்பி நம்ம 6 பேர் உயிரோடு வந்து சேரும் போது துரோபதி அந்த சந்திர மாந்தோப்பில் வந்து இறந்து விட்டால் என்ன காரணத்தால் இறந்தால், என்ன பாவத்தால் இறந்தால் கேட்கின்றாய்.
உண்மைதான் அண்ணா,
உண்மைதானே? சொல்கிறேன் தம்பி, சொல்கிறேன்.
கூறுங்கள் அண்ணா.
வல்லவனே இனி சொல்கிறேன் கேள் தம்பி பீமா.
ஆடோ வல்லவனே இனி சொல்கிறேன் கேள் தம்பி பீமா.
அட வல்லவனே இனி சொல்கிறேன் கேள் தம்பி பீமா.
ஆடோ வல்லவனே இனி சொல்கிறேன் கேள் தம்பி பீமா.
இனி வஞ்சத்தினால் அவள் நெஞ்சம் படைத்ததென் போமா.
அவள் வஞ்சத்தால் அவள் நெஞ்சமளித்ததை போமா.
இனி வஞ்சத்தினால் அவள் நெஞ்சம் படைத்ததென் போமா.
தம்பி வஞ்சத்தினால் அவள் மஞ்சமளித்ததை போமா.
அட தொல்லுலகம் தன்னில் நல்ல கதி தம்பி பீமா.
ஐயோ துள்ளலகம் தண்ணி நல்ல கதி தம்பி பீமா.
அட சுற்று தூராபாதை பத்தினிக்கு தாண்டா பீமா.
தம்பி சுட்டுதுராபாதை பத்தினிக்கு தம்பி பீமா.
அட அரக்கன் மகன் மீது ஆசை வைத்தாலே பீமா. தம்பி
ஐயோ அரக்கன் மகன் மீது ஆசை வைத்ததாலை வீமா. பாலு
அவள் ஆசை வைத்தாலே தோஷம் பலித்தது பீமா.
ஆசைவதாதினால் தோசபளித்ததை பீமா.
அட ஆசை வைத்தாலே தோஷம் பலித்தது பீமா.
ஆசைவதாதினால் தோசபளித்ததை பீமா.
தம்பி பீமசேனா, துரோபதியானவள் இந்த வனத்தில் வந்தவளன் என்ன காரணத்தால் இருந்தால் எதற்காக இருந்தால் கேட்கின்றாய் அல்லவா?
அண்ணா வந்த உடனே அவ்வளவுதான் அண்ணா.
இதோ சொல்கின்றேன். பாஞ்சால ராசன் 50 நாட்டு அரசர்களுக்கும் ஓலை எழுதி அனுப்பியிருந்தார்.
ஆ ஆ அப்படியா?
எவ்விதம் என்றால், எனது மகள் பாஞ்சாலி என்ற துரோபதியை திருமணம் செய்து கொடுக்க வேண்டும்.
ஆ
ஆகவே தனுசு என்ற வில்லை மேலே இருக்கும், கீழே கண்ணாடிகள் பார்த்து மேலே மச்சத்தை யார் அடிக்கிறார்களோ
ம் ஆகாயத்தில் மீன் கட்டி
அவர்களுக்கு என் மனைவி மகள் துரோபதியை விவாகம் செய்து கொடுத்து அதற்குண்டான சீர்வரிசை செய்துகிறேன் என்று அனைத்து நாட்டு அரசர்களுக்கும் ஓலை அனுப்பியிருந்தார் பாஞ்சால அரசன்.
ம் ம் சரி.
அனைத்து நாட்டு அரசர்களும் அங்கு சென்று அமர்ந்து கொண்டு ஒவ்வொருத்தராக அமர்ந்து வில்லை ஞானியேற்றி பூட்டி அடிக்கும் போது ஒருவராலே முடியவில்லை. பிறகு கர்ணன் எழுந்து வில்லை ஞானியேற்றி பூட்டி அடிக்கும் போது மேல்மாடியில் நின்று கொண்டு துரோபதால் பார்த்தாள். ஆகா, இவர்தான் நமது கணவர், இவரைத்தான் மணக்க போகிறேன் என்று அன்று மனதில் நினைத்தாள்.
மனதில் எண்ணி விட்டார்கள்.
அப்ப நினைக்கும் போது அந்த மச்சத்தை கர்ணன் அடித்து போது நமது கண்ணபிரான் அந்த மச்சத்தை குறி மாற்றி விட்டார்.
ம் ம் ம்
அங்கே அயர்ந்து விழுந்து விட்டான். பிறகு நமது அர்ஜுனன் தம்பி வில்லை ஏற்றி பூமியை பார்த்து மேலே இருக்கும் மச்சத்தை அடித்தான்.
ம்
அன்று நமது துரோபதை அழைத்துக் கொண்டு நாட்டுக்கு வந்து விவாகம் செய்து கொடுத்தோம் அல்லவா? அப்படி இருக்கும்போது அன்று நினைத்தாள், ஆகா, இவர்தான் நமது கணவர், இவர்தான் வருங்கால கணவர் மனைவி அல்லவா? நமக்கு பேருக்குத்தான் 5 பேர் மனைவி தவிர கணவன் மீது கர்ணன் மீது அவள் நினப்பு. அந்த பாவத்தால் துரோபதியில் இருந்தால் தம்பி வேறொன்றும் இல்லை.
வேறொன்றும் இல்லை, சரி
அப்படி என்றால் போவோமா?
ஆகட்டும் அண்ணா. என்னோட மன்னன் இப்பொழுது ஆறுதலாகிவிட்டது. எப்படி என்றால், மனைவி ஒருத்தருக்கு பெரிய மனசுகள் பெரிய தந்தைகள் நம்ம பிள்ளையை யாருக்கு கொடுக்கணும் அப்படின்னு எண்ணி இருக்கும் பொழுது ஒரு பெண்ணாக வயசு பொண்ணு வந்து ஒருத்தர் மேலே ஆசைப்பட்ட காரணத்தினால் ஆசையினால் தோசையாகிவிட்டதுவே பீமா.
உண்மைதான்.
அதனால நம்மளோட உயிரோட வைகுந்தம் வரவில்லை. அந்த பாவத்தினால இந்த சந்திரமர சோலையிலே மாட்டி விட்டார் என்று கூறுகிறாய், வேறொன்றும் இல்லை. அப்படித்தானே?
அடக்கம் செய்து விட்டோம். நடந்து செல்வோமா?
அப்படி ஆகட்டும், செல்வோம்.
பாருங்கள் போகலாம். அப்ப நடந்தார பஞ்சவர்கள் தர்ம நாட்டத்தினால் தேட்டத்தினா
நடந்தாரு பஞ்சவர்கள் தர்மர் நாட்டதினால் அறி தேட்டத்துடன்
ஏகினாரே பஞ்சவர்கள் தீரே பஞ்சவர்கள் திரு கவலந்தான் போகையில சென்ற போகையில.
அங்கே ஏகினார்கள் பஞ்சவர்கள் தருமர் பஞ்சவர்கள் அங்கே கவனத்தை போகையிலே இவர் போகையிலே.
இதோ துரோப நினைத்து என் தம்பிமார்கள் துர்க்கத்தோடு வந்திருக்கிறார்கள். இந்த வனத்தின் பெருமைகள் சொல்லிக்கொண்டு அவர் அழைத்து செல்கின்றேன். தம்பி கவுவன பூதையும் இரு கண்கள் மதிப்பதைப்பா.
தம்பி காவுவான பாதையோ இரு கண்கள் மதிப்பதை பார்.
அண்ணா
தம்பி காவுவனம் பூதையும் இரு கண்கள் மதிப்பதைப்பா.
தம்பி காவுவன பாதையோ இரு கண்கள் மதிப்பதை பார்.
மின்ன கோபுரம் கொத்தளமோ சுற்றி கோட்டைய பாரும் தம்பி.
தம்பி கோபுர கொற்றாளங்கள் சுத்தி கோட்டையும் மாறும் தம்பி.
மின்ன கோபுரம் கொத்தளமோ சுற்றி கோட்டைய பாரும் தம்பி.
ஐயா கோபுர கொற்றாளங்கள் சுத்தி கோட்டையும் மாறும் தம்பி.
தம்பி மந்து குதிக்கையிலே சிறுவாழ பிளா கனிகள்
தம்பி மாறி குளிக்கையிலே தம்பி மாதமிழாங்கனியும்
முன்ன திரண்டு ரசம் பெருகி முத்தம் வெள்ளம் பெருகுதடா.
அடவிந்த ரசம் பெருகி முத்தம் வெள்ளம் பெருகுதடா.
நாமல் அன்றுமே பூண்ட வேணும் நாமல் ஆண்டிகள் என்று எண்ணி.
ஐயோ அன்றுமே பூண்ட வேடும் நம்மை ஆண்டிய என்று எண்ணி.
நாமல் அன்றுமே பூண்ட வேணும் நாமல் ஆண்டிகள் என்று எண்ணி.
ஐயோ அன்றுமே பூண்ட வேடும் நம்மளை ஆண்டிய என்று எண்ணி.
இங்க விந்த திருச்சபையில் நல்ல வீழ்ந்திடும் பிளாக்கணிகள்.
அங்கே இந்த ரசம் பெருகி தம்பி எளிமை மரங்களை பா.
தம்பிமார்களே வாருங்கள் போகலாம்.
அண்ணா
தம்பிமார்களே ஏகினாரே பஞ்சவர்கள் தேரே பஞ்சவர்கள்.
அப்படி ஆகட்டும் அண்ணா.
ஏகினாரே பஞ்சவர்கள் அங்கே பஞ்சவர்கள்
இந்த வண்ணம் தன்னை விட்டு நல்ல தன்னை விட்டு
அங்கே எந்த மானோ தண்ணிலேதான் ஐவர் தண்ணிலேதான்
நல்ல இந்த வண்ணம் தன்னை விட்டு நல்ல தன்னை விட்டு.
அங்கே எந்த மானோ தண்ணிலேதான் ஐவர் தண்ணிலேதான்.
தாய்மார்களே, வாருங்கள், மெதுவாக சென்று கொள்வோம். வாருங்கள், போகலாம்.
கண்கள் ரெண்டும் நோகுதாடா அண்ணா பீமசேனா.
தம்பி என்ன தெரிவிக்கின்றாய்? சோறு அண்ணா அண்ணா பீமசேனா.
தம்பி கால்கள் ரெண்டும் நோகுதாடா அண்ணா பீமசேனா.
என்ன சொல்கின்றாய்?
தம்பி சகாதேவா, மாண்டு விட்டையாடா தம்பி. சாத்திரத்த நல்லவன் அல்லவா, தாங்களை விட்டு பிரிந்து விட்டையாடா தம்பி. எப்பறப்பல பார்க்க போறேனடா தம்பி, எந்த ஜம்மத்தில் இருக்காங்க போறேனடா தம்பி. சாத்திரத்தில் பல்லவானே சகதேவா
ஐயோ சாஸ்திரத்தை வல்லவானே சகாதேவா.
தம்பி நான் விட்டு பிரிஞ்சையாடா எம்பெறப்பே.
நல்ல பிரிதையாட சகதேவா.
குறிகள் பார்ப்பல் வல்லவான சகதேவா.
வல்லவானே சகாதேவா.
ஆடா ஐவர் விட்டு மாண்டையடா எம்பெறப்பே.
ஐமனத்தை மாண்டையாட என்பிறப்பே.
ஆடா ரேகை பார்ப்பல் வல்லவான சகதேவா.
பகவதி வல்லவானே சகதேவா.
அடா பீமசேயல் விட்டு மாண்டையா தம்பிமானே.
இந்த வனத்தை மடிந்தையாட சகதேவா.
நான் இந்த வனத்தில் மாண்டையாடா எம்பெறப்பே.
எந்த வனத்தில் யாடா சகாதேவா.
ஆண்டாண்டு காலம் புலம்பிக் கொண்டிருந்தாலும் ஆண்டவர் உயிர் வரப்போறதில்லை. ஆகையினால் இதோ எனது அண்ணர் தர்மர் புவன் தெரிவிக்க வேண்டும். அண்ணா தர்மர் அண்ணா, நமது சகதேவன் இந்த வனத்துல மாண்டு விட்டார் அண்ணா, என்ன செய்வது?
ஐயோ தெய்வமே, நான் என்ன செய்வேன்? வனத்தில் வரும்பொழுது ஒவ்வொருவரும் இருந்து கொண்டிருக்கின்றாரே. தம்பி வீமா, சகாதேவன் வனத்தில் வந்து இருந்து விட்டானா? ஐயோ தெய்வமே, ஐயோ நான் என்ன செய்வேன்? சகாதேவா, என்னை அத்திரத்தில் விட்டாயடா சகாதேவா.
ஆடா ஐயோ நான் என்ன செய்வே சகாதேவா, எங்களை அந்திரத்தை விட்டு யாடா சகாதேவா.
ஆனா கூட பீர போமென்றார் சகாதேவா, இன்றைக்கு கோடி நாள் சொல்லுமடா சகாதேவா.
ஆடா கூட தீரப்போமானால் சகாதேவா, நமக்கு கோடி நாட்கள் ஆகுமாடா சகாதேவா.
ஆனா சாஸ்திரத்து வல்லவனே சகாதேவா, நீதான் இந்தவனோ தன்னிலேதான் சகாதேவா.
தம்பே.